அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, மூலம் நட்சத்திரம், கடகம், சந்திரனின் வீடு. சந்திரன் தாயாருக்கு ஓமையாக சொல்லப்பட்ட கிரகம். தாயாருக்கு சந்திரன், தந்தைக்கு சூரியன். ஜோதிட விதி. தாய் எதற்கு உரித்தானவள்? அன்பிற்கு உரித்தானவள். அன்பு எங்கிருந்து வெளிப்படும்? மனதில் இருந்து. சந்திரன் மனசுக்காரகன். பொதுவான இயல்பு என்ன? உணர்ச்சி பிளம்பு. விருப்பமாகட்டும் வெறுப்பாகட்டும் உச்சகட்டமாக இருக்கும். ஒருவரை விரும்பினால் அவருக்காக எதையும் செய்வார், தன் உயிரையும் கொடுப்பார். பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் பக்கமே திரும்ப மாட்டார்கள், அவர்கள் பேச்சை பேச மாட்டார்கள். ஒரு சிலர் அவர்களுடைய பெயரை உச்சரிக்க கூட மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு குணம் உடையவர்கள் இவர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். அவநம்பிக்கை சற்று அதிகமாகவே இருக்கும். பல்வேறு யோசனைகள் இதெல்லாம் இந்த சந்திரனுக்கு உரியது. அன்பிற்கு அடிமை. பொதுவாக சந்திரனின் குணம் என்ன? அன்பானவன். பிடித்த மாணவர்களுக்கு எதையும் செய்ய தயங்க மாட்டான். உண்மையானவன், நம்பிக்கைக்கு உரியவன். அழைக்காமலேயே பிடித்தவர்களுக்கு உதவிட ஓடி வருபவன். இதெல்லாம் சந்திரனுடைய சிறப்பு குணங்கள். உருகுவான், உருக்கவும் செய்வான் பேசி. இதுவும் அவனுக்குத்தான். சுருக்கமாக உங்களுக்கு விளங்க வேண்டும் என்று சொன்னால், மகாத்மா காந்தியும் சந்திர அம்சம், அடால்ஃப் ஹிட்லரும் சந்திரன் அம்சம். புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்டவன் சந்திரன். இந்த சந்திரன் நான்காம் வீடு, அந்த கடகத்துக்கு நான்காம் வீடு சுக்கிரன் வீடு. இந்த வீட்டில் இருந்தால் அன்பில்லா இடத்தில் அவனால் வாழ முடியவே முடியாது. ஒரு சிலருக்கு பக்கத்தில் நண்பர்கள், உற்றார், உறவு, சுற்றம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் பைத்தியமே பிடித்துவிடும். இதை போன்ற ஒரு குணம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதே நேரத்தில் விருச்சகத்தில் இருந்தால் விபரீத கற்பனை அதிகமாக இருக்கும். கையிலே ஒரு சிறு கட்டி, இது கேன்சராக இருக்குமோ என்ற ஒரு உச்சக்கட்ட பயம், இப்படியெல்லாம் போகும் மனம். கன்னியில் இருக்கிறான், எப்படி இருக்கும்? சற்று பேச்சிலே கடுமை இருக்கும், எடுத்தறிந்து பேசுவான். பல நேரங்களில் அவன் அன்பாகவே இல்லாதது போல் தோன்றும். இதற்கு இன்னொரு காரணம், அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் புதனுடைய வீடு. புதன் யார்? மூன்று பனிரெண்டுக்கு உடையவன். பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். எனவே லக்கணம் கடகமாக இருந்தாலும் அது என்ன நட்சத்திரம், எந்த இடம், யார் பார்க்கிறாய், இப்படி பல விஷயங்களை பார்த்து குணங்கள் மாறுகின்றன. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒன்பது வழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்பது வகைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன குறைந்தபட்சமாக. அந்த பாதங்கள் அதையும் சேர்த்து ஒன்பது பாதங்கள், அந்த பாதங்களுக்கு உட்பிரிவுகள் என்று புது கணக்குகளும் வருகின்றன. மொத்தத்தில் ஏதேனும் ஒரு லக்கணம், அந்த லக்கணாதிபதிக்கு உண்டான ஒரு குணம், அந்த குணத்தோடையே அந்த லக்கணத்தில் பிறந்தவர் அத்தனை பேரும் இருக்க மாட்டார்கள். அந்த லக்னாதிபதி எங்கே இருக்கிறான், யாருடைய நட்சத்திரம் ஏறினான், யார் பார்த்தார்கள், இவைகளையெல்லாம் பார்த்துத்தான் நாம் சொல்ல வேண்டும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு தொந்தரவு, அந்த தொந்தரவை தகப்பனுக்கு நிகரான ஒரு பெரியவர் தீர்த்து வைப்பார் நல்லபடியாக. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையில் செயல்பட்டு பல நேரங்களில் வெற்றி அடையலாம். சில நேரங்களில் இன்று போல் தோல்வியும் அடையலாம். கவனம். மிதுன ராசி அன்பர்களே, பேச்சால் அல்ல செயலால், சீரிய உங்கள் செயலால் நீங்கள் புகழ் பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இன்று கடும் முயற்சி ஒன்றை புரிந்து வந்து உங்களை கஷ்டப்படுத்தும் ஒரு கஷ்டத்தை தீர்த்து வைக்கும் நாளாக காட்டுகிறது. ஒரு கடும் கஷ்டத்திற்கு பின் உங்கள் துன்பம் விலகும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சே உங்களுக்கு சத்துருவாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே பேச்சில், பேசும் பேச்சில் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, சுற்றுப்புறத்தில் உங்களை மிஞ்சிய ஒருவர் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு உங்கள் வித்தையை இன்று நீங்கள் காட்டி வெல்வீர்கள். இது நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த வகையில் முயற்சிக்க வேண்டும் என்பதிலெல்லாம் ஒரு தெளிவினை நீங்கள் காணும் நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு சிலரது பேச்சு ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. எல்லோருக்கும் பிடிக்கும் பேச்சை எப்போதாவது ஒரு முறைதான் பேச முடியும், இயலும். அப்படிப்பட்ட ஒரு பேச்சை இன்று நீங்கள் பேசுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, கடமையே கண்ணாயினார் என்று சொல்வார்கள். அதாவது தான் எடுத்துக்கொண்ட வேலையில் மட்டுமே கண்ணும் கருத்துமாக இருந்து வேலையை முடிப்பார்கள் என்பதற்காக. அப்படிப்பட்ட நாள் இந்த நாள் உங்களுக்கு. இதனுடைய பலன் முழுமையான வெற்றி. மகர ராசி அன்பர்களே, மறதி அது சில நேரங்களில் பெரும் தொல்லையை கொடுத்துவிடும். முக்கியமாக ஒருவருக்கு ஃபோன் செய்ய வேண்டும், அவசரம், அந்த நம்பர் தெரியவில்லை, என்ன செய்வீர்கள்? ஒரு தவிப்பு ஏற்படும் அல்லவா? கிட்டத்தட்ட அது போன்ற தவிப்பு இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. கவனம். கும்பராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. எப்போதுமே செல்லுகின்ற பாதையில் வழியில் செல்லாமல் ஒரு புது வழியை தேர்ந்தெடுத்து அதன் வழி சென்று இந்த நிறைந்த லாபத்தை பெறுவீர்கள். நல்ல நாள். மீன ராசி அன்பர்களே, உறவு, குறிப்பாக நட்பு எத்துணை முக்கியம் என்பதை இன்று நீங்கள் உணர்வீர்கள். நட்பால், நண்பனால் இன்று உங்களுக்கு ஆதாயம் மற்றும் ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாகவும் முடித்து வைப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.